This also pork.
Pork pork
This also pork.
இதுவும் போர்க்கு, இதுவும் போர்க்குடா. அது வந்து அது அது சில்லின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சிக்கன் நினைக்கிறேன். என்னன்னு கேளு. அது
மக்களே, இது பார்த்தீங்கன்னா Karnataka special pork pork fry, chilli fry, everything is available.
Biryani ready ஆகிட்டே இருக்கு.
Biryani mutton biryani.
ம் இது பிரியாணி, இது பிரியாணி.
உள்ளூருக்கு நல்லா இருக்குல்ல பிரியாணி?
மட்டன் என்ன செய்யவே இல்லைடா. சிக்கன் என்ன செய்யவே இல்லை. இது என்னதுடா? தேங்காயா?
Excuse me, what is this?
ஏ என்னது தெரில.
எனக்கு மட்டும் புரிஞ்சுது, நான் மண்டி அடிட்டு வரல, மூடிட்டு வரேன்.
ம் தெரிலன்னா தெரிலன்னு சொல்கிறது.
நான் வந்து
ஆக்சுவலாக இங்கே என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலாக ஒரு கல்யாணம் விருந்து. ஆனால் பாருங்கள், எல்லாமே இருக்குது. மட்டன், சிக்கன், அப்புறம் வந்து இது போர்க்கு, அப்புறம் பாயாசம், அப்பளம், அது வெஜ்ஜில் பிரியாணி, அது வேறு தனி பிரியாணி செஞ்சிட்ருக்காங்க. இது அங்கே இது பண்ணி இன்னொன்று என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னா காட்டுறேன் வாங்க. சரக்கு சரக்கு எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆ இங்கே இருக்கு பாருங்க. இருக்கா? எடுத்து வச்சிட்ருக்காங்களா? இது வந்து லேடிஸ் சரக்கு. அது லேடிஸ், இது லேடிஸ் கவுண்ட்ரு. ஓகே, அங்கே இருக்கிறது லேடிஸ் கவுண்ட்ரு, ஃபுல்லாக லேடிஸு. இப்போ வந்து நம்ம நம்ம ஜென்ஸ் கவுண்டருக்கு போக போகிறோம்.
போ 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 போடா.
ஆ எங்கே போகிறது? ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரக்கு பார்ட்டி ஆரம்பிச்சிருச்சு. ஜெயஸ்கே சார். இந்த அந்த பார்ட்டிக்கு ஓனர் யாருன்னா இவர் தான்.
பியர் வேணுமா?
Ten minutes.
Beer Beer எங்க?
ஆ ஏ பீர் வாங்கிக்கோங்க, தம்மு வாங்கிக்கோங்க. இது வந்து பீர் கவுண்டருங்க, அது வந்து கோட்ரு கவுண்டர். ஏ கொண்டுறா டே. அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் கவுண்டர். ஸ்நாக்ஸ் வருது. எப்படி செமையாக இருக்குல்ல?
ಕಳ್ಳು.
எவ்வளோ ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது பாரு. எப்படி ஸ்பெஷலோ ஸ்பெஷல். இந்த மாதிரி கல்யாணம் எங்கேனா தமிழ்நாட்டில் நடக்குமா? நடக்காது. ஆனால் கர்நாடகாவில் நடக்கும்.